குருவே துணை. இந்த வருடம் சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சியின் பொது பலன் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. மேசராசியின் அன்பான அன்பர்களே, ஆண்களாக இருந்தால் முடி காணிக்கை விநாயகப் பெருமானுக்கு கொடுக்கவும். கொடுத்து முடித்த பிறகு நீராடிவிட்டு சந்தனம் தடவும். பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்கவும். பெண்கள் பூமுடி கொடுத்த பின் குளிக்கக்கூடாது. விநாயகருக்கே கொடுக்கவும். பெரிய ஆலயங்களில் உள்ள விநாயகருக்கு கொடுத்தால் மிகவும் நல்லது. அவருக்கு கொடுக்க கொடுக்க மிகவும் சாலச் சிறந்தது. இது ஒன்றை வருடம் நடைபெறும். இந்த ஒன் ஒன்றை வருடம் நடைபெறுவதால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவை செய்தால் மிகவும் நல்லது. பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்க மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ மூணு தடவை செய்தால் போதும், மிகவும் நன்று. இது திருமணமானவர்களாக இருந்தால் குழந்தையும் செய்ய வேண்டும், அவங்க அப்பாவும் செய்யணும், அவங்க அம்மாவும் செய்யணும், ஒற்றைப்படையாக செய்யணும். ஒன்று ஒன்று அல்லது மூணாக செய்தால் மிகவும் நல்லது. இதில் சைவ கோவிலாக இருக்க வேண்டும். சிலவர்கள் இந்த ஆறு படைக்கு செல்ல முடியாதவர்களும் சரி, பிள்ளையார்பட்டிக்கும் போக முடியாதவர்களும் சரி, சைவ கோவில் எங்கே அருகில் இருக்கோ அந்த விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை செய்வது நல்லது. முக்கியமானது சீர்காழியில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர். இந்த விநாயகருக்கு ஒரு தேங்காய் பழம் அருகம்புல் கொடுத்து ஒரு அர்ச்சனையும் செய்து, விபூதி அர்ச்சனையும் சொல்வார்கள், விபூதியும் கொடுத்து அந்த விபூதியை வாங்கி தினந்தோறும் பூசிக்கொள்ள கஷ்டங்கள் நீங்கும். தலைக்கு வருவது தலைப்பாயோடு போகும் என்பார்கள். இது ரொம்ப முக்கியம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ இது சீர்காழியில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர்னு இருக்கிறார். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்வது மிகவும் மிகவும் நன்று. கேதுவைப் போல கெடுப்பாரும் இல்லை, கேதுவைப் போல கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். இது ஒரு பழமொழி. இந்த ராசிக்காரர்களுக்கு கேதுவோட பிரச்சனைகள் வில்லங்கம், ஏறக்கூடாத இடம், அதாவது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு விவகாரம் வரும். இதை தப்பிக்க விநாயகப் பெருமானுக்கு முடிந்தால் தினந்தோறும் கூட நாட்டு சர்க்கரை பொரிகடலையை நுணுக்கி ஒன்றாக கலந்து தினந்தோறும் அருகில் உள்ள வீட்டு பக்கத்திலேயோ இல்லை அருகில் உள்ள ஆலயங்களிலோ டெய்லி இதை வைக்க அது வந்து எறும்பு வந்து சாப்பிடும் சொல்லுவார்கள். இது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். மிகவும் நன்று. இதை செய்ய செய்ய சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். விநாயகப் பெருமானின் ஆறுபடை வீடுகள். ஒன்று, திருவண்ணாமலை. இங்கு அல்லல் போம் விநாயகர் என அழைக்கப்படுகிறார். அவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். ரெண்டு, விருத்தாச்சலம். இங்குள்ள ஆழத்து பிள்ளையார் பதினெட்டு அடி ஆழத்தில் உள்ளார். இவரை தரிசிப்பதால் செல்வம், கல்வி மற்றும் சீரான வாழ்க்கை கிடைக்கும். மூணு, திருக்கடையூர். இங்கு விநாயகர் தேவர்கள் அமுதத்தை பெற உதவிய தலமாக கூறப்படுகிறது. அவரை வழிபடுவதால் நீண்ட ஆரோக்கியமும் செல்வமும் பெருகும். மதுரை. இங்கு முக்குருணி விநாயகர் என அழைக்கப்படுகிறார். அவரை வழிபடுவதால் கல்வி மற்றும் ஞானத்தில் முன்னேற்றம் பெறலாம், அதிர்ஷ்டமும் பெறலாம். பிள்ளையார்பட்டி. இங்கு கற்பக விநாயகராக காட்சி தரும் வலம்புரி தந்தத்துடன் அருள்பாலிக்கிறார். அவரை வழிபடுவதால் வாழ்வில் வளம் மற்றும் நலன் பெறலாம். திருநாரையூர். இங்கு பொல்லா பிள்ளையார் என அழைக்கப்படுகிறார். அவரை வழிபடுவதால் கலை, இலக்கியம் மற்றும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் பெறலாம். இந்த ஆறுபடை வீடுகளிலும் விநாயகரை மனமுருகி வழிபட்டால் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் அருளும் கிடைக்கும். மேசராசியின் அன்பான அன்பர்களே, இந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவின் பொது பலாபலன். இது பிள்ளைகளாக இருந்தால் எடைக்கு எடை ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா, அதாவது குழந்தை ஒரு பத்து கிலோ இருக்குன்னா பதினோரு கிலோ அரிசி. பெரியவர்களாக இருந்தால், அதாவது பெரியவர்கள்னால் கல்யாணமானவர்கள் ஆக இருந்தால், அது ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், இவர்களுக்கு எடையை விட ஒரு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா வாங்கி அன்னதான கூடம் சொல்லுவார்கள். அதாவது பெரிய பெரிய ஆலயங்களில் இதை எடைக்கு எடை ஒரு கிலோ அரிசியை கொடுத்து நம்ம சுவிகாரம் தத்து என்று சொல்வார்கள். இதில் முக்கியமானது என்னென்றால், அதாவது சிலவங்க தாய்மாமனுக்கு கொடுப்பார்கள் மாற்றி, அந்த மாதிரி செய்யாமல் அங்கே உள்ள கோவில் அர்ச்சகரே எடுத்துக்கொண்டால் மிகவும் நன்று. வேறு யார்கிட்டையும் மாற்றி இந்த சுவிகாரம் செய்யக்கூடாது. அவர் அவர்களே அந்த கோவில், அதாவது அவர் வீட்டில் உள்ள கோவிலுக்கு அருகில் உள்ள எந்த பெரிய ஆலயங்களில் வேணாலும் செஞ்சுக்கலாம். அந்த அர்ச்சகர்களே அதை எடுத்துக்கொண்டால் மிகவும் நன்று. இதை எடுத்து முடித்த பிறகு துலாபாரம் சொல்வார்கள். துலாபாரத்தை தொட்டு கும்பிட்டு வெளியே வந்தவுடன் அன்னதான கூடம்னு வச்சுருப்பாங்க ஒவ்வொரு ட்ரஸ்ட்லேயும், அந்த கவர்மெண்ட் ட்ரஸ்ட்டில். அந்த அன்னதான கூடத்தில் அரிசியை கொடுத்தால் மிகவும் நல்லது. அதேபோல் இது பூர்வீக சொத்தோ இல்லை இடம் பிரச்சனைகளாக இருந்தது, இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் பூரா இவங்களுக்கு பணம் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இடம் விற்காமல் இருந்த இடம் கூட விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி செய்வதனால், அதாவது இந்த அரிசியை தானமாக கொடுப்பதனால் பிரச்சனைகள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி பூர்வீக சொத்து மூணு தலைமுறையாக உள்ள சொத்து கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதில் தகப்பனாருக்கு இந்த ராசியாக இருந்தால் பிள்ளைக்கும் தகப்பனாருக்கும் எந்த பிரச்சனைகளும் வராது. பிள்ளை இந்த ராசியாக இருந்தால் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் எந்த பிரச்சனைகளும் வராது. மனைவியாக இருந்தால், பொதுவாக மனைவியாக இருந்தால் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இதில் இதில் ரொம்ப முக்கியமானது இது தமிழ்நாட்டில் பிரதிஷ்டமான முக்கியமான ஸ்தலங்களில் திருச்சிக்கு அருகில் உள்ள சமயபுரம், தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன், விருதுநகருக்கு அருகில் உள்ள இருக்கங்குடி மாரியம்மன், மதுரைக்கு அருகிலுள்ள மாரியம்மன் தெப்பக்குளம், தேனிக்கு அருகிலுள்ள வீரபாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க ஆயிரம் கண் உடையாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீரபாண்டி அம்மனுக்கும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பூமுடி கொடுத்தால், ஆண்களாக இருந்தால் ஒரு ஃபுல்லாக முடி காணிக்கை கொடுத்த பிறகு குளித்துவிட்டு சந்தனமோ தடவி கொண்டால் இது மிகவும் நன்று. நான் மேலே கூறியது போல் ஒரே இது, அதாவது விநாயகப் பெருமானுக்கு இந்த வருடம் ஒரு முறை முடிக்காணிக்கை கொடுத்த பிறகு பின்பு ஒரு வருடம் கழித்து திருப்பி மாரியம்மனுக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். இதே இது பெண்களாக இருந்தால் ஆறு மாதத்திற்கு ஒரு முறைன்னு நான் சொன்னமாயி ஆறு மாதத்திற்கு அது புன்னைநல்லூர் மாரியம்மனாக இருக்கலாம். எதுக்காவது பூமுடி எடுத்துவிட்டு விநாயகருக்கு ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு பூமுடி எடுத்துக்கொள்ளலாம். இப்படி மூணு முறை செய்வதனால் குடும்பத்தில் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இது பூர்வீக சொத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஆண்டுகளாக பிரச்சனையாக இருந்த பூர்வீக சொத்து இது நூற்றுக்கு நூறு இது கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. வீடு கட்ட முடியாமல் இருப்பவர்களுக்கு இப்போ வீடும் கட்ட ஆரம்பித்து விடுவார்கள். பாதியோட சிலவங்க நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கும் இப்போ யோகமும் வந்திருக்கு. இந்த தத்து எடுத்து கொடுக்கும் முறை பலவிதமாக உள்ளது. அது சிவனாலயத்திலேயோ பெருமாள் கோவிலிலேயோ இது செய்யலாம். பொதுவாக முக்கனி தேவகனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பலா, மா, பலா, வாழை இதில் ஏதாவது எடையை விட ஒரு கிலோ அதிகமாக வைத்து இதை தொட்டு கும்பிட்டு துலாபாரத்தை தொட்டு கும்பிட்டு அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணுவார்கள். இப்போது அதுபோக மண்டவெல்லமும் கொடுப்பார்கள், சிலவர்கள் கரும்பு கொடுப்பார்கள். இப்படி இப்படியே ஒவ்வொரு விதமாக பண்ணுவார்கள். இப்பொழுது எப்படின்னா, இப்போ மாம்பழ சீசனே இல்லாதப்போ மா மாம்பழம் நம்ம கொடுக்க முடியாது. இதற்கு அரிசி, அதாவது விலை உயர்ந்த அரிசி, அந்த அரிசியை தெராசில் வைத்து இவங்க, அதாவது எந்த குட்டி பையனாக இருந்தால் பத்து கிலோவாக இருந்தால் பதினோரு கிலோ, பெரியவங்களாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு கிலோ இருந்தால் ஐம்பத்தாறு கிலோ, இப்படி எடையை வாங்கி கொண்டே போய் அங்கே துலாபாரத்தை தொட்டு கும்பிட்டு அங்கே அன்னதான கூடம்னு சொல்வார்கள். அந்த அன்னதான கூடத்தில் கொடுக்க மிகவும் சால சிறந்தது. இது ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கும் செய்யலாம். பெருமாள்னு சொல்லக்கூடிய எங்கள் மதுரை அழகர் கோவில் வீட்டிற்கும் அழகு பெருமான், அழகான அழகர் பெருமான் சொல்வார்கள், அதற்கும் இது செய்யலாம். இதை செய்வதனால் மிகவும் நல்லது. கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் ஏற்படும், ஐஸ்வர்யம் கூடும். வேறேதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். பின்வரும் வீடியோக்களில் பதிலளிக்கிறேன். சுபம்.